சிட்டியை பார்த்தீங்கன்னா போலீஸில் பிடிச்சி கொடுத்த முத்து பார்த்தீங்கன்னா சத்யாவை எக்ஸாம் எழுதுறதுக்கு அமுச்சு வச்சிடுறாரு. சத்யாவுமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து வெளியே சொல்ல உடனே இதை கேட்ட உடனே முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படியோட உனக்கு பிடிச்சது எல்லாமே வந்து ஒளிஞ்சிருச்சு, இன்னைக்கு கூட உன் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி சத்யாவை பாராட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டு வீட்டுக்கும் கிளம்பி வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து ஒரு பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட, மீனா ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க டைமில் தான் சீதா பற்றி நினப்பு வர உடனே, ஏன் மீனா சீதாவுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணாங்களே, அவங்க யாருன்னு சொல்லி விசாரி, நம்ம நேரில் போய் நன்றி சொல்லிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாங்க எனக்கிட்ட சீதா சொன்னால் யாரோ அவளுக்கு வந்து போலீஸில் தெரிஞ்ச ஃப்ரெண்டு இருக்காங்களா, அவங்க தான் வந்துட்டு சத்யாவோட லொக்கேஷனை ட்ரேஸ் பண்ணி சொன்னாங்களாம், அது யாருன்னு எனக்கும் தெரியாதுங்க, நான் கேட்டு வைக்கிறேன், நாம் ரெண்டு பேரும் நேரில் போயிட்டு நன்றி சொல்லிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையிலே பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி மீனாவுமே பார்த்தீங்கன்னா சீதாவுக்கு கால் பண்ணி உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லி வீட்டுக்கு வர வையே, நம்ம அம்மையும் மாமா பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிக்கா நான் வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அருணு கால் பண்ணி நடந்த எல்லா வச்சுன்னு சொல்லி நீங்கள் வீட்டுக்கு வாங்க, அப்படியே மாமா கிட்டே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், அதே மாதிரி பேசிகிட்டு இருக்கிற டைமில் நம்ம காதலை பற்றியும் ஓரளவுக்கு காதில் போட்டு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அருண் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி நான் அம்மாவை கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்த தகவல் தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா சரி நாங்களும் வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா அருணும் அவங்க அம்மாவும் இருக்கிறத பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. ஏய் நீ எங்கடா இங்கே வர இருக்க, உனக்கு என்னடா இந்த வீட்டில் வேலை அப்படின்ற மாதிரி சொல்ல கேட்க உடனே அருணுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை நான் கேட்கணும், ஏன்டா ரவுடி உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சீதா வந்துட்டு தடுத்து, மேமே மாமா இவங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் எங்கிட்ட ஆல்ரெடி ஒரு போலீஸ்காரன் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்ல, அது இவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி காட்ட உடனே அருணுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் நானும் சொல்லியிருக்கேன் இல்லையா உங்ககிட்ட, ஒரு ரவுடி பையன் என்கிட்ட அடிக்கடி தொல்லை பண்ணுறான், அவனால தான் நான் சஸ்பெண்ட் ஆனேன் ஒரு மூணு நாள் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னேன் இல்லையா, அது இவன் தான் அப்படின்றத சொல்லி மாற்றி மாற்றி ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து பழி சொல்ல உடனே இதை கேட்ட சீதா பார்த்தீங்கன்னா மாமா இவர் தான் வந்து அருண் எனக்கு சத்யாவை காப்பாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணார் இல்லையா, அது இவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ தொட்டிலும் கிழிட்டு வந்து தாலாட்டம் ஆட்டி விட்றானா, எல்லாத்துக்கும் காரணம் இவனாக தான் இருக்கும், இவன் ஒரு சரியான ஃப்ராடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, மாமா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, இவர் டியூட்டியில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, அதனால உங்களுக்கு எதனா தப்பாக புரிஞ்சிருப்பீங்க அப்படின்ற மாதிரி சீதா சொல்ல, ஓ அந்தளவுக்கு பெரிய மனுஷி ஆகிட்டியா, நான் சொல்கிறேன் நீ என்ன கேட்க மாட்டேறேன், ஆனால் அவன் பேச்சை கேட்டு அவன் நல்லவன் சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சீதா மேலே கோவப்பட மீனாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏன்டி உன் மாமா உனக்கு அந்தளவுக்கு சொல்லி எடுத்து சொல்கிறாரு, அப்படி இருந்தும் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே பார்த்தீங்கன்னா கோச்சிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.